டேய், இனிமே உன் ஸ்நாக்ஸ் எல்லாம் பிடிங்கித்திங்க அக்கா இந்த வீட்டில் இருக்க மாட்டேன், தெரியும்ல?
ம் தெரியும் தெரியும்.
என்னை விட்டு நீ எப்படி சாப்பிடலாம்?
ஆ ஏய் எரும மாடு.
டெய்லி என் கூட சண்டைக்கு நிற்ப, இனி யார் கூட சார் சண்டை போடுவீங்க?
ம் இந்தா வாங்கிக்கோ.
ஆ டேய் நில்றா.
ஆ ஆமா ஆமா ஆ வலிக்கவே இல்லையே.
இனிமே நான் இல்லாமல் இந்த வீட்டில் நிம்மதியாக ஜாலியாக இருப்பல.
அவனே இந்த வீட்டில் நீ இல்லாம எவ்வளவு சோகமா இருக்கான் தெரியுமா?
யாரு இவனாமா?
சரி சரி, ரொம்ப தான் பேசிட்ட, கிளம்பு கிளம்பு, காற்று வரட்டும்.
சரிம்மா, நான் வரேன்.
சரிம்மா, பார்த்து போயிட்டு வா.
பாய்டா.
ஏம்மா அடுத்து அக்கா எப்போ நம்ம வீட்டுக்கு வருவா?
அவ எங்க புருஷனை விட்டு வர போறா? அடுத்த வருஷம் தீபாவளிக்கோ பொங்கலுக்கோ தான் வருவா.
அடுத்த வருஷம் தான் வருவாளா? ச்சே, அக்கா கல்யாணம் பண்ணாமல் சண்டை போட்டு நம்ம கூடயாச்சும் இருந்திருக்கலாம்ல.
ம், அவன் மேலேயும் உனக்கு பாசம்லாம் இருக்கு போல.
எனக்கு அவன் மேலே பாசம்லாம் இருக்கு, ஆனால் அதை நான் வெளியே காமிச்சிக்கிறதில்ல, அவ்வளோதான்.